வர்தா புயலின் தாக்கத்தால் மின்சாரம் இல்லாமல் தவிக்கும் சூழ்நிலையிலும் சென்னை வாசிகள் கார்த்திகை தீபம் ஏற்றினர். கார்த்திகை தீப திருநாள் நேற்று முன்தினம் கொண்டாடப்பட்டு இருந்த நிலையில் வர்தா புயல் காரணமாக சென்னையில் கார்த்திகை தீபத்தை கடைபிடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் நேற்று சென்னையின் மயிலாப்பூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வீடுகளுக்கு வெளியே கார்த்திகை தீபத்தை பொதுமக்கள் ஏற்றினர். வர்தா புயலால் ஏற்பட்ட மின்தடையால் இருள் சூழ்ந்திருந்த சென்னைக்கு இயற்கையாக ஒளியூட்டுவது போல் கார்த்திகை தீபங்கள் பிரகாசித்தன. வர்தா புயலின் கோர தாண்டவம் கொடுத்த துன்பங்களுக்கு நடுவேயும் கார்த்திகை தீபம் ஏற்றியும் சொக்கபனை எரித்தும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்கள் நேற்று கார்த்திகை தீப விழாவை கொண்டாடினர்.
வருஷம் வருஷம் நாங்கள் கார்த்திகை தீபம் கொண்டாடுவோம். வீட்டில் கரண்ட் இருக்கும், எல்லாமே இருக்கிறதுனால அவங்கவுங்க டிவிலேயும் வீட்டையும் விளக்கேற்றி கொண்டாடுவாங்க. இந்த வருஷம் கரண்ட் இல்லாத காரணத்தால் எல்லாருமே இன்றைக்கி ரோட்டில் வந்து இந்த வருஷம் நாங்கள் உண்மையான கார்த்திகை தீபம் கொண்டாடுறோம். இந்த வருஷம் தான் நாங்கள் எல்லாருமே ரோட்டுக்கு வந்து சொக்கப்பானை ஏற்றி வருஷம் வருஷம் கொண்டாடுறோம். ஆனால் ஒன்று, எங்களுக்கு கரண்ட் இல்லாத பெரிய பிரச்சனையாக இருக்குது. இருந்தாலும் இந்த வருஷம் தான் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. வருஷம் சென்னையில் இந்த வருஷம் தான் கார்த்திகை தீபம் நல்லா இருக்குது.